ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை மிக அற்புதமானதாக, அழகானதாக, அதிர்ஷ்டம் நிறைஞ்சதாக மாறப்போகுதுன்ற சந்தோஷமான ஒரு செய்தியோடு தான் இப்போது ஒரு பெண் தெய்வம் ஆசை ஆசையாக உன்கிட்ட பேச வந்திருக்கு. அது யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா முழுவதுமாக இந்த பதிவை கேட்டு முடி. அலட்சியம் செஞ்சு அப்புறம் மறுபடியும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காம உனக்கான நல்லது செய்வதற்காக நான் யாரை கூட்டிட்டு வந்திருக்கேன்றத புரிஞ்சு நடந்துக்கோ. இத்தனை நாளா உனக்கு அதிர்ஷ்டமும் இல்லை, நல்லதும் நடக்கலை. பிரச்சனைகளையும் துன்பங்களையும் மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில இப்போது சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் கொடுக்கணும்னு முடிவெடுத்து தான் இந்த பெண் தெய்வத்தை உனக்காக கூட்டிட்டு வந்திருக்கேன். என்ன நடந்தா உன் வாழ்க்கை மாறும்னு எனக்கு தெரியும். இப்போதைக்கு உன் வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்களையும் திருப்பங்களையும் உண்டு பண்ணுவதற்காக தான் இந்த ஐஸ்வர்ய லட்சுமியை லட்சுமி கடாட்சமாக உன் வாழ்க்கையில கூட்டிட்டு வந்திருக்கேன். உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு உனக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் உன் மனசையும் உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு உனக்காக வாழக்கூடிய ஒருத்தர் கூட இந்த பூமியில இல்லைன்னு எனக்கு தெரியும். அவன் பிள்ளையா இருந்தாலும் உன்னை பெத்தவங்களா இருந்தாலுமே கூட ஒரு கட்டத்துக்கு மேல உனக்கு எதையும் செய்ய முடியாதுங்கிறதும் உண்மைதானே. அதனாலதான் நீ எதுக்காகவும் யாரையும் எதிர்பார்த்து இருப்பதோ சார்ந்து இருப்பதோ உதவி நாடி வாழுவதோ வேணாம்னு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ வாழக்கூடிய வாழ்க்கைக்கு நான் ஒரு அர்த்தத்தை கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். அப்படிப்பட்ட அர்த்தத்தை உண்டு பண்ணுவதற்காக தான் உனக்கு சகல சௌபாக்கியங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய இந்த லக்ஷ்மியை நான் கையோட கூட்டி வந்திருக்கேன். இந்த பெண் தெய்வம் உனக்கு நல்லது செய்வதற்காகவே, உன்னை ஆசீர்வதித்து அருள்மழை பொழிவதற்காகவே என் கூட உன்னை தேடி வந்திருக்காங்க. ஏன்னா உன் நல்ல குணமும் செயலும் அவர்களையும் பிரமிக்க வச்சிடுச்சு என் செல்லமே. வாழ்க்கையில உனக்கு யாருக்கிட்டையும் நடிக்க தெரியாது. அழுகணும்னு நினைச்சா அழுதுருவ, சந்தோஷம் நினைச்சா சிரிச்சிருவ. இப்படி பிறந்ததிலிருந்தே எந்த விகற்பமும் கள்ளங்கபடமும் இல்லாம ரொம்ப யதார்த்தமா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கனே, இனிமேலாவது இந்த உலகத்தை புரிஞ்சுக்கோ. உனக்கு பிடிக்காதவங்க கண்ணு முன்னால வரும்போது வெறுப்பை காட்டி அவங்க கிட்ட முகத்தை திருப்பிக்கிட்டு போகாம நல்லா விசாரிச்சுட்டு போ. யாரை பார்த்தாலும் சிரிப்பதற்கு தயாராக இரு. நீ சிரிச்சும் அவங்க சிரிக்காம போனாங்கன்னா அவங்க முகத்துல சுருக்கு விழுந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு போ. ஒருபோதும் எந்த விஷயத்துக்காகவும் நம்மளை அவங்க அவமானப்படுத்திட்டாங்கன்னு யோசிக்காதே. நீ சிரிச்சு அவங்க சிரிக்கலைனாலும் சரி, நீ பேசி அவங்க பேசலைனாலும் சரி, அதனால உனக்கு எந்த அவமானமும் அவமதிப்பும் கிடையாது என் செல்லமே.
ஏன்னா யார் உன்னை வேணான்னு வெறுத்து ஒதுக்குறாங்களோ, யார் உன்னை பார்த்தாலும் பேசாம போறாங்களோ, அவர்களே நாளை உன்னை தேடி வந்து பேசக்கூடிய அளவுக்கு தான் அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் அள்ளி கொடுப்பதற்காக மகாலட்சுமியோட உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த லக்ஷ்மி தேவியின் கரங்களின் மூலமாக உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நீ பெற்றுக்கொண்டு நடிக்கப்படுகிற இந்த உலகத்துல, நாடக மேடையான இந்த உலகத்துல நீயும் கொஞ்சம் நடிக்க கத்துக்கோ. சிலர் மேல கோபம் இருந்தாலும் உடனே அவங்கள பார்த்தவனே கோபப்பட்டு பேசாம சண்டை ஒரு சிரிப்பை உதிர்த்து விட்டு தான் போயேன். பெருசா எதுவும் நடிக்க வேணாம், பெருசா எதுவும் பொய் சொல்ல வேணாம். உனக்கு பிடிக்காதவங்க உன் கண்ணெதிரில் வந்தாலும் இருந்தாலும் போதும். மனசுல ஒரு சிரிப்பை உதிர்த்து விட்டு பொய்யாக கடந்து போய்கிட்டே இருன்னு சொல்றேன். எந்த நேரமும் வாய்ப்புகள் எப்போது வேண்டுமானாலும் உனக்கு கிடைக்கும். நீ தொடர்ந்து முயற்சி மட்டும் செஞ்சினா நீ நினைச்ச இலக்கை அடைவதற்கு இந்த கருப்பசாமி நானே உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கான முயற்சிகளை நீ எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், சரியாக சிறப்பாக எங்கே செயல்படுத்தணுன்றத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. எல்லா இடத்திலும் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறத விட எந்த இடத்துல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா அதற்கு பிரதிபலன் கிடைக்கும்ன்ற அந்த புரிதல் உணர்வு அவசியமல்லவா? நீ விட்டு கொடுத்து போ அடுத்தவங்களுக்கு அடிபணிஞ்சு போகிறதும் தப்பே இல்லை. ஆனால் யார்கிட்ட எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து அடிபணிஞ்சு போகணுன்றத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக தான் நானும் லக்ஷ்மி தேவியும் உன் வீட்டு வாசலுக்கு உன்னை தேடி உன் கூடவே உன் வாழ்நாளுக்கும் வாழ்க்கைக்கும் தேவையான அனைத்து சிறப்பான சந்தோஷங்களையும் செல்வங்களையும் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறார். இனிமே உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ ஜெயிப்ப, நல்ல நிலைமைக்கு உயர்வன்ற எண்ணத்தை உறுதியாக வச்சுக்கோ என் தங்கமே. நீ கண்ணால பார்க்குற, நீ ஆசைப்படுற அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைக்கணும் நீ ஒருபோது கூட பேராசைப்பட்டது கிடையாது. ஆனா உன் வாழ்க்கைக்கு தேவையானதும் உனக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிற. அப்படிப்பட்ட உன் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டிய வேலைகளை இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்ன்ற சந்தோஷ செய்தியை சொல்வதற்காக தான் உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்லமே. நானும் இந்த பெண் தெய்வம் லக்ஷ்மி தாயும் உனக்கு துணையாக இருந்து நீ ஆசைப்பட்டதையும் எதிர்பார்ப்பதையும் உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து அடுக்கடுக்காக நடக்கும்படி, வெற்றி கிடைக்கும்படியும் செய்வோம் என் செல்லமே. இனிமே நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை மிக சந்தோஷமானதாகவும் சிறப்பானதாகவும் பல மடங்கு உயர்ந்ததாகவும் இருக்க போகுது.